ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. இதை வந்து 1 கப் எடுத்துக்கிட்டேன். 1 கப் தண்ணி ஊற்றி ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சுட்டு இதை குக்கரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு 5 கப், எந்த கப்பில் நீங்கள் ஜவ்வரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் 5 கப் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம 1 கப் வந்து ஜவ்வரிசிக்கு வந்து ஊற வச்சுருக்கோம். மொத்தம் வந்து 6 கப் ஜவ்வரிசி ஊற வச்சது 1 கப்பு. இப்போ வந்து 5 கப் ஊற்றிருக்கேன். ஊற்றி குக்கரை மூடி 3 விசில் நல்லா ஹையில் வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நான் யூடியூப்பில் போட்டிருந்தாங்க, நான் பார்த்தேன். இதுக்கு வெயிலே வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே சால்ட் கொஞ்சம் சேர்த்துருங்க. வெயிலே வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, சென்னையில் ஒரே டஸ்ட்டு ரொம்ப பறக்குது, அதனால சரி வெளியில இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே போடலான்னு வத்தல் போட்டிருக்காங்களே, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு சும்மா ஒரு 50 கிராம் ஜவ்வரிசியை வாங்கிட்டு வந்து இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இப்போ குக்கரில் வேக வச்சுருக்கேன். பாருங்க, 3 விசில் வந்ததுக்கப்புறம் நல்ல ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா செமையாக வந்துருந்துச்சுங்க. இதை வந்து நம்ம அப்படியே 2 தடவையா, ஏன்னா ஒன்றா மிக்சியில் அடித்தோம்னா வெளியில எல்லாம் அடிச்சிருமோன்னு எனக்கு பயமாக இருந்தது, ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா. அதனால நான் பாதி பாதியாக எடுத்து மிக்சியில் கொஞ்சம் நைஸாக அப்படியே அடிச்சுக்கிட்டேன். இது வந்து அப்படியே உருண்டை உருண்டையாக தெரியுது இல்லையா, அப்படி இல்லாமல் நல்லா நைஸாக அதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது ஃபர்ஸ்ட் டைம் போட்டாச்சு பாருங்க, அரைச்சாச்சு. இது ட்ரையல், அதனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, எப்படி வரும்னு தெரியல, பார்க்கலாம். வீட்டுக்குள்ளேயே தானே போட சொல்லியிருக்காங்க, சரி வெயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், டஸ்ட்டும் சுத்தமாகாது, அதனால தான் நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா சென்னை மக்களுக்கு இது வந்து நல்லா இருந்துச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், கட்டாயம் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நான் பார்த்த வீடியோவில் அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. அதனால தான் நான் இதை வந்து நம்மளோட சேனல்லையும் இதை போட்டு எல்லாருக்கும் நல்லா இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வந்து அப்படியே அழகாக நீங்கள் ஊற்றி வச்சுட்டு ஒரு 4 நாள் கழித்து எடுத்து சும்மா ஒரு பிளேட்டில் ஒரு நாள் வெயிலில் வச்சிங்கன்னா போதும் எங்கேயாவது. இப்போ பாருங்கள், செகண்ட் டைமும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து இந்த மிக்சியை கொஞ்சம் கழுவி நல்லா க்ளீனாக அதை நம்ம கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ அடுத்தது வந்து பாருங்கள், கலந்து பார்த்துங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். ஊற்றுனா வந்து நம்ம ஷீட்டில் வேற ஊற்ற போகிறோம், வீட்டுக்குள்ளே துணியிலெல்லாம் ஊற்றுனா அது பிச்சை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஷீட்டில் தான் ஊற்ற போகிறோம். அதனால ஊற்றுனா அங்கேயும் இங்கேயும் ஓடிடாத அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்து மிக்சியில் வந்து சும்மா 1 2 அடிச்சுட்டு வர போகிறேன். இது வந்து என்ன சொல்லுவாங்க, சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து அந்த மாவோட நம்ம சேர்த்தடலாம்.
சேர்த்தாச்சுங்க. அடுத்தது வந்து இதுக்கு தேவையானது வந்து ஜீரகம். அதை வந்து நம்ம முழுசா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது வெறும் 50 கிராம் ஜவ்வரிசி தான். நான் வந்து ட்ரையல் தான் பார்த்துருக்கேன். அப்புறம் அந்த பெருங்காயத்தூள், இது வாசத்துக்கு வந்து நம்ம எப்போதும் போடுற மாதிரி எல்லா வடகத்துக்கும் பெருங்காயம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி பெருங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுங்க. உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், காரமும் இருக்கணும். அப்போதாங்க எப்போவுமே வத்தல் செமையாக இருக்கும். நம்ம பழைய சாதம் இந்த மாதிரி மோர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறப்ப இது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருந்தால் தான் எப்போவும் வத்தல் நல்லாயிருக்கும். சப்புன்னு இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் உப்பு ஒரு ஸ்பூன் நல்லா போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு உப்பு உரப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துங்க. ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நம்ம வந்து டைனிங் டேபிளில் பிளாஸ்டிக் ஷீட்டு டைனிங் டேபிளில் வந்து விரித்து வச்சுட்டேன். அதை வந்து கரண்டியால் மொண்டு இப்படி ஊற்றிக்கிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் பார்த்தது வந்து ஒரு வளையலை வச்சு அவங்க ரவுண்ட் ரவுண்டாக அழகாக ஊற்றுனாங்க. என்னட்ட வளையல் இருக்குது, அது கண்ணாடி வளையல். அதில் பார்த்தா ஜிகு ஜிகுன்னு என்னென்னவோ இருக்குது. அதெல்லாம் ஏதாவது இந்த வத்தலில் வந்துருமோன்னு எனக்கு பயம். அதனால சரி வளையல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு நான் சும்மாவே கரண்டியால் இந்த மாதிரி மொண்டு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இது வந்து ஃபஸ்ட் நாள் வந்து தொட்டு பார்த்தேன், கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருந்துச்சு. ரெண்டாவது நாளும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. மூணாவது நாளும் கொஞ்சம் காஞ்சிருந்துச்சு. ஐயோ இது என்ன ஒரு மாதிரி ஏதாவது கெட்டு போன ஸ்மெல் மாதிரி ஏதாவது வந்துருமோன்னு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் இல்லைங்க, நாலாவது நாள் சூப்பராக காஞ்சிருச்சுங்க. எனக்கு என்னவோ நீங்கள் வந்து வீடு நல்லா வீடு ஃப்ரீயாக ஒரு இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த வடகத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஷீட்டை விரிச்சுங்க. ஷீட்டில் வந்து சூடாக ஊற்றிடாதீங்க. நல்லா ஆற வச்சு அது நம்ம அரைச்சி எல்லாம் பண்ணி கலந்து எல்லாம் பண்ணுறதுக்குள்ளேயே ஆறிடுச்சு எனக்கு. நீங்கள் நிறைய செஞ்சீங்கன்னா வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா காய ஆற வச்சிருங்க. இங்கே பாருங்கள், ஃபோர்த் டே அன்னைக்கு இந்த மாதிரி அழகாக கலண்டு வந்துருச்சுங்க எல்லாமே. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. 3 நாள் வரைக்கும் எனக்கு வந்து நம்பிக்கையே இல்லை, இது வந்து காயுமா, ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்க, ஒரு கெட்ட ஸ்மெல் வந்துடும் இல்லையா காயலைன்னா, அந்த மாதிரி ஸ்மெல் வந்துருமோன்னு எனக்கு பயம் இருந்துச்சு. ஆனால் பயங்கரமான வெயில் தான் வெளியில. ஆனால் வீட்டுக்குள்ள அப்படி ஒன்றும் எங்களுக்கு இன்னும் சூடு இல்லை. இப்போதான் கொஞ்ச நாளாக சூடாயிருக்கு. இது நான் போட்டு ஒரு 10-15 நாள் ஆகுது. இது பொரிச்சு காட்டணுங்கிறதுக்காக நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் பிளேட்ல எடுத்து வச்சு ஒரே ஒரு நாள் போய் அந்த எப்போதும் நான் காய வைப்பேன் இல்லையா ஒரு ஜன்னல், அந்த இடத்துல ஒரு நாள் வச்சு எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் நிறைய எண்ணெயை ஊற்றி அப்படியே 10 இதை போட்டு உங்களுக்கு நான் பொரிச்சு காட்ட போகிறதில்ல. ஏன்னா இன்னும் 2 நாளில் நான் ஊருக்கு போக போகிறேன். எண்ணெயை ஊற்றி வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை. அதனால கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி ஒரு 4 வடகத்தை உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் சாம்பிளுக்கு. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சுங்க.
ஒரு 2-3 வத்தல் மட்டும் நான் பொரிச்சு காட்டிட்டு அது எப்படி கிறிஸ்பியாக இருக்குது எல்லாமே நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் உண்மையிலேயே செம்மையாக இருந்துச்சுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, செம்ம கிறிஸ்பியாகவும் இருக்குது. நீங்கள் அதாவது நான் பயந்துக்கிட்டே செஞ்ச மாதிரி இல்லாமல் நீங்கள் நிச்சயமாக நம்பிக்கையோட இந்த வத்தலை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். செம்மையாக இருக்குது. நான் கேரண்டிங்க இதுக்கு உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends. பாருங்கள், உங்களுக்கே சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள்.